jothika பத்தின திருப்பியும் வந்து ஒரு சர்ச்சை கிரியேட் ஆயிருக்குன்னு தான் சார் சொன்னோம். ஏன்னா பார்ட்டியில கலந்துக்கும் போது அந்த மாதிரியான ஒரு ஒரு உடை அணிஞ்சதை நம்மளே பேசியிருக்கோம் சார். இப்போ திருப்பியும் வந்து வெப் சீரிஸ்ல சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி நடிச்சது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிரியேட் ஆயிருக்கு சார்.
அரைகுடை ஆடையோடும் ஆடையே இல்லாமலும் நடிக்க சொன்னா நடிக்கிற ஒரு நாலாம் தர நடிகை தானமா அந்த அம்மா. ரஜினியோட நடிச்சிருக்கீங்களே மம்முட்டி, எப்படி உணர்ந்தீங்கன்னு. அப்போ அந்த மம்முட்டி சொன்னாரா, ஐயா ரஜினி இப்ப சம்பளம் வாங்கி நடிக்கிற ஒரு சாதாரண நபர் தானே, அவர் என்னய்யா, அவர் காந்தியா நேதாஜியா என்னய்யா யாரையா அவரு? பல நடிகைகள் நீலப்பட நடிகைகளா இருக்காங்க. sivakumar jothikaவை திருமணத்தை பலமுறை தடுத்து நிறுத்தினார். நடிகை கல்யாணம் பண்ணாதையா வேண்டாம். நடிகை பல இடங்களில் நடித்திருப்பார், ஆடையோடும் நடித்திருப்பார், ஆடை இல்லாமலும் நடித்திருப்பார். கார்த்திக்கு சொந்த ஊர்ல குடும்ப பெண்ணா பார்த்து கட்டி வச்சார். jothikaவை suryaவனுடைய அழுத்தம் தாங்காமல் கட்டி வச்சார். அவரும் அவருடைய மனைவி suryaவுடைய அம்மாவும் வீட்டிலே சில காலம் சாப்பிடுவதில்லைன்னு கூட சொன்னாங்க. யாரோட சண்டை? jothikaவோடு சண்டை. அமலா பாலுடைய கணவருடைய முதல் டிமாண்டே நீ நடிக்கக்கூடாதுன்னு. எனக்கு கணவரை விட நடிப்பு தான் முக்கியம்னு அமலா பாலு கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுச்சு. கேரளாவில் கேரளா சூப்பர் ஸ்டார் மம்முட்டிக்கும் மோகன்லாலுக்கும் பத்து கோடி ரூபா தான் சம்பளம் இன்னைக்கு வரைக்கும். இங்கே சிவகார்த்திகேயனுக்கு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம். இனிமேல் நான் பம்பாய் ஸ்டைலில் தான் வாழ போகிறேன்னு அந்த அம்மா போயிடுச்சு. போன பிறகு மீண்டும் surya பம்பாய் போகணுமே தவிர jothika சென்னை வராது. இதுதான் அந்த அம்மா சிகரெட் குடித்தாலும் குடிக்கும், பீர் அடித்தாலும் அடிக்கும், ஒயின் அடித்தாலும் அடிக்கும், எது வேண்டாம் அரைகுறை ஆடையோட நடித்தாலும் நடிக்கும்.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Tamizha tamizhapandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? jothika பத்தின திருப்பியும் வந்து ஒரு சர்ச்சை கிரியேட் ஆயிருக்குன்னு தான் சார் சொன்னோம். ஏன்னா அவங்க ஒரு வெப் சீரிஸ்ல நடிக்கிறதுக்காக ஒரு சிகரெட் பிடிச்ச காட்சியை வந்து நடிச்சிருக்காங்க. அது இப்போ ஒரு பெரிய லெவல்ல வந்து ஒரு வைரலா போய் எப்படி இவங்க நடிக்கலாம் அந்த மாதிரியான, ஏற்கனவே இவங்க வந்து ஆஹ் தன்னோட குழந்தைங்களோட மும்பைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கான காரணம் என்னன்றது surya வந்து ஒரு விஷயம் சொன்னது. அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி மும்பையில் அவங்க ஒரு பார்ட்டியில கலந்துக்கும் போது அந்த மாதிரியான ஒரு ஒரு உடை அணிஞ்சதை நம்மளே பேசியிருக்கோம் சார். இப்போ திரும்பியும் வந்து வெப் சீரிஸ்ல சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி நடிச்சது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிரியேட் ஆயிருக்கு சார்.
ஏப்பா jothika என்ன மம்தா பானர்ஜியா, இல்லை இன்னொரு ஜெயலலிதாவா? இல்லை இன்னொரு அன்னை தெரசாவா? ஆ, அரைகுடை ஆடையோடும் ஆடையே இல்லாமலும் நடிக்க சொன்னா நடிக்கிற ஒரு நாலாம் தர நடிகை தானமா அந்த அம்மா. ஆ, நீங்க தளபதி படம் வந்த பிறகு ஒரு நிருபர் போய் கேட்டாராம், ரஜினியோட நடிச்சிருக்கீங்களே ஆ மம்முட்டி எப்படி உணர்ந்தீங்கன்னு. அப்போ அந்த மம்முட்டி சொன்னாராம், ஐயா ரஜினி இப்போ சம்பளம் வாங்கி நடிக்கிற ஒரு சாதாரண நபர் தானே, அவர் என்னய்யா, அவர் காந்தியா நேதாஜியா என்னய்யா யார் அவரு? மம்முட்டி கேட்டது. சினிமாக்கு நடிகை காசு வாங்கி நடிக்கிற பழைய கண்ட்ராக்டர் தானே, விசில் அடிக்கிற கண்டக்டர் தாயா, யார் யா அவர்? நான் என்ன ஐயா நேதாஜி உடைய நடித்தேன், இல்லை உமர் முக்தார் உடைய நடித்தேன்? அறிவு கட்ட ரிப்போர்ட்டராக இருக்கே நீ, இப்படி கேட்டாராம். அதே கேள்வி தான் நான் கேட்குறேன். பல நடிகைகள் நீலப்பட நடிகைகளாக இருக்காங்க. ஆ, அதே போல் ஒரு நாலாந்தர நடிகைக்கு ஏன் இவ்வளோ பில்டப்பு? sivakumar இந்த jothikaவை திருமணத்தை பலமுறை தடுத்து நிறுத்தினார். நடிகை கல்யாணம் பண்ணாதையா, வேண்டாம். நடிகை பல இடங்களில் நடித்திருப்பார், ஆடையோடும் நடித்திருப்பார், ஆடை இல்லாமலும் நடித்திருப்பார். வேண்டாண்டா, குடும்பத்துக்கு வேண்டாண்டா. sivakumar நடிகர், பல நடிகைகளை அவர் பார்த்திருப்பார் நடிப்புல. அப்போ தம்பி surya surya Karthi கார்த்திக்கு சொந்த ஊரில் குடும்ப பெண்ணாக பார்த்து கட்டி வச்சார்.
Karthik car Surya
jothikaவை சூர்யாவனுடைய அழுத்தம் தாங்காமல் கட்டி வச்சார். அப்போ இந்த நடிகை இன்றைய நிலையில் அந்த அம்மா குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு பம்பாய் போயிடுச்சு, பல கோடி ரூபாய் சொத்துக்களோடு போயிடுச்சு. இங்கே ப்ரைவசி இல்லை, பம்பாயில் ப்ரைவசி இருக்கு.
ஆ, இல்ல சார், அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இத்தனை வருஷம் நான் வந்து உங்க ஃபேமிலியோட இருந்தேன், எனக்கு எங்க அம்மாவோட இருக்கணும், எனக்கு எங்க அம்மா ஃபேமிலியோட இருக்கணும்ன்றதுனால அது ஃபேமிலியா அக்செப்ட் பண்ணிட்டதுனால தான் நான் மூவ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஒரு ஒரு டிவி சேனல்ல அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க சார்.
ம் ம் ம்
அப்போ அது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வரும்போது அவங்க திடீர்னு அதை வந்து இங்கேருந்து மும்பைக்கு மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏன் அது அது அதுவும் ஒரு பெரிய டாபிக்கா பேசப்பட்டது?
இல்லைம்மா, sivakumar இப்போ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு தகவல். வீட்லேயே சாப்பிட்றது இல்லையா? ஏன்? உங்களுடைய உழைப்பு எனக்கு வேண்டாம், ஏன் உழைப்பெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன்னு அவரும் அவருடைய மனைவி சூர்யாவுடைய அம்மாவும் வீட்டிலே சில காலம் சாப்பிடுவதில்லைன்னு கூட சொன்னாங்க. யாரோட சண்டை? jothikaவோடு சண்டை. jothika ஒரு நடிகை, எந்த நடிகையும் யாரும் கட்டுப்படுத்த முடியாது, எந்த நடிகையும் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அமலாபாலை நீங்கள் திருமணம் செய்த அமலா பாலுடைய கணவருடைய முதல் டிமாண்டே நீ நடிக்கக்கூடாதுன்னு தான். அந்த அம்மா நான் எனக்கு கணவரை விட நடிப்பு தான் முக்கியம்னு அமலா பாலு கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுச்சு. இதுதான் நடிகைகள். இதை தெரிந்தே தான் நம்ம கொங்கு மண்ணை சேர்ந்த sivakumar கொங்கு அடையாளத்தோடு பாலாவுடைய அழுத்தம், சூர்யாவுடைய விடா முயற்சியின் மூலம்தான் jothika வை திருமணம் பண்ணாங்க. ஆனால் அந்த அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ jothika இந்த பிரைவசிக்குள் இருக்க விரும்பவில்லை.
சார், இப்போ அவங்களுக்கே வந்து ஒரு டீனேஜ் பொண்ணு இருக்கு, டீனேஜ் பையன் இருக்கும்போது இந்த அதுவும் அவங்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கூட அவங்க ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க சார். என்னோட ஹஸ்பண்ட் நடிச்ச கங்குவா படத்துக்கு நீங்க இந்த மாதிரியான ஒரு விமர்சனம், பேட் வந்து ஒரு விமர்சனம் பண்ணதுனால தான் அந்த படம் ஓடல, அது ரொம்ப அருமையான படம், நீங்க கொடுத்த இந்த விமர்சனத்தினால தான் அந்த படம் ஓடல, அது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. தொடர்ந்து அவங்களே இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணும்போது அது இன்னும் பயங்கர ஒரு சர்ச்சையா தானே சார் பார்க்கப்படுது.
இல்லைப்பா, அதாவது கங்குவா படத்துக்கு முன்பே விக்ரம் நடித்த ஒரு படம் அதே மாதிரி வந்துருது, தங்கலான்.
தங்கலான் சார்.
தங்கலானை பார்த்து காப்பி அடித்தா தான் பங்கலான். இந்த கங்குவா அது பார்த்து அதே போஸ்டர் தான், அதில் வந்து விக்ரம், இதில் surya. எப்படி பார்ப்பான்? ஆ, குறைந்தபட்சம் எப்படி சினிமா எடுக்கிற அறிவு கூட இல்லை. கேரளாவில் கேரளா சூப்பர் ஸ்டார் மம்முட்டிக்கும் மோகன்லாலுக்கும் பத்து கோடி ரூபா தான் சம்பளம் இன்னைக்கு வரைக்கும். எத்தனை படம் ஹிட் ஆனாலும் ஹிட் ஆனாலும் பத்து கோடி தான் சம்பளம். இங்கே சிவகார்த்திகேயனுக்கு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம்.
சார் அங்க வேற, அங்க இருக்கிற இதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும்
அதே மார்க்கெட் தான், அங்கே இங்கெல்லாம் கிடையாது. கேரளாவும் உலக மார்க்கெட் இருக்கு. மலையாளி உலகம் பூரா பார்க்குறான், மலையாளி உலகம் பூரா பார்க்குறான். அமிதாப் பச்சனுக்கே முந்நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் இல்லை. ஆ, இங்கே தான். இங்கே என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு படம் எடுக்கிற அதோட முடிஞ்சு ஊருக்கு போயிடுறான். ரஜினி, விஜய், கமல் மூணு பேரால முடிக்கப்பட்ட பட தயாரிப்பு நிறுவன கம்பெனியை மூடிட்டு பூட்டை கூட வித்துட்டு போயிட்டான்.
சார் அப்ப நீங்க சொல்ற இதை பார்த்தா இப்ப அடுத்து ரஜினி அவர்களுக்கு தொடர்ந்து படம் வருது, இப்ப கூலி வரப்போகுது, நெக்ஸ்ட் ஜெயிலர் டூ வந்து லைன் அப்ல இருக்கு, இப்ப தொடர்ந்து ஒரு படம் வந்துட்டு தானே சார் இருக்கு.
ஆமாமா, வந்துட்டு தான் இருக்கு. எடுக்கிற தயாரிப்பாளர் யாரு? ஆ, சர்வதேச கொள்ளக்காரன், உலகம் பூரா தேடப்படுகிற குற்றவாளி சுபாஸ்கர லைக்கா நிறுவனம், ஒரு ராஜபக்சேவுடைய பினாமி. அவனை தவிர எவன் எடுக்க முடியும்? இன்னொரு பக்கம் சன் பிக்சர்ஸ், அவனை தவிர எடுக்க முடியும். சின்ன தயாரிப்பாளராக தமிழ்நாட்டில் ஒளிஞ்சே போயிட்டான். கோடம்பாக்கம் பக்கம் வரவே முடியறதில்லை. அப்போது கேரளாவில் படம் எடுத்துகிட்டே இருக்கான், கன்னடத்தில் படம் எடுத்துகிட்டே இருக்கான், தெலுங்குல படம் எடுத்துகிட்டே இருக்கான். தமிழ்நாட்டில் பெரிய நிறுவனங்களை தவிர யாரும் படம் எடுக்கிறது இல்லை. ஒழித்ததே இந்த கமல், ரஜினி, விஜய் தான், மூணு பேர் தான். திரைப்படத்தை ஒழிச்சதே இந்த மூன்று குற்றவாளிகள் தான்.
இப்போ இப்போ ஒரு இந்த மாதிரியான ஒரு சீரியஸ்ல நடிச்சு இப்போ இதை ஒரு சர்ச்சையா கிரியேட் ஆயிருக்குல்ல, இது வந்து ஒரு திருப்பியும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கிரியேட் பண்ணாதா சார் சூர்யா அவரோட கெரியருக்கு?
இல்லை, இப்போ ஜோதிகாவை sivakumar குடும்பம் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான் இப்போ இருக்கிற செய்தி.
கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் கழிச்சு கட்டுப்படுத்துறதுன்ற ஒரு வார்த்தை வரும்போது அது வேற மாதிரி தானே சார் பார்க்கணும்.
இல்லை, கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு sivakumar விரும்புகிறாரு. ஏன்னா கார்த்திக் அந்த அவங்க வீட்டில் தான் இருக்கார், டி நகர் வீட்டில் தான் இருக்கார். இதில் சூர்யா மட்டும் என் குழந்தை குட்டி கூட்டி நான் பம்பாய் போயிடுறேன், இந்த கலாச்சாரத்துக்குள் என்னை சுருக்கி கொள்ள முடியாதுன்னு அந்த அம்மா கிளம்பி போயிடுச்சு. கிளம்பி போனால் இந்த கூட்டு குடும்பத்திலிருந்து அந்த அம்மா உடைத்து கொண்டு வெளியேறி விட்டது. ஏன் இப்போ சென்னையிலிருந்தா பம்பாயில் அப்பா அம்மா போய் பார்த்துக்க முடியாதா? ஏன் இல்லை? தனக்கு இனிமேல் பிரைவேசி வேணும், தன்னுடைய கட்டுப்பாடு இதோடு முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் பம்பாய் ஸ்டைலில் தான் வாழ போறேன்னு அந்த அம்மா போயிடுச்சு. போன பிறகு மீண்டும் சூர்யா பம்பாய் போகணுமே தவிர jothika சென்னை வராது. இதுதான் அந்த அம்மா சிகரெட் குடித்தாலும் குடிக்கும், பீர் அடித்தாலும் அடிக்கும், ஒயின் அடித்தாலும் அடிக்கும், எது வேண்டாம் அரைகுறை ஆடையோட நடித்தாலும் நடிக்கும். இனிமேல் சூர்யா குடும்பம், சூர்யா, sivakumar யாருமே ஜோதிகாவை கட்டுப்படுத்த முடியாது என்பதுதான் இதனுடைய பொருள்.
jothika அவங்களுக்கும் வந்து தொடர்ந்து படங்கள் வந்துட்டு தானே சார் இருக்கு. அது வந்து அவங்க இங்க சென்னையில இருக்கும்போதும் அவங்களும் வந்து இந்த கேரக்டர் ரோல்ஸ்லாம் நடிச்சு அவங்களும் ஒரு நல்ல ஒரு இதுல தானே சார் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ மும்பையில போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அப்ப அவங்களும் யோசிச்சிருக்க மாட்டாங்களா சார்?
இல்லைம்மா, அவங்களை யோசிப்பதை விட அவங்களுக்கு பிரைவேசி தான் முக்கியம். தான் எதை நினைக்கிறோமோ அதை செய்யணும். அதுக்கு சென்னை வீடு தடையாக இருக்கிறது. சென்னை வீடு உடைக்கு தடை, நடைக்கு தடை, அனைத்துக்கும் தடை, தடா பொடா. அப்போ அந்த அம்மா இதிலிருந்து எப்படா உடைச்சிட்டு போலான்னு இருந்தது. அங்கே கேட்பதற்கு யாரும் இல்லை, sivakumar இல்லை, கணவர் சூர்யா இல்லை. அதனால் சிவகுமாருடைய கட்டுப்பாட்டில் அந்த கூட்டு குடும்பம் இருந்தது. அதனால சண்டைய இப்போ அதை jothika தன்னுடைய குழந்தை குட்டி பையன் புள்ள தான் மூன்று பேருக்குமான சுதந்திரம் இங்கிருந்து கிடைக்கவில்லை என்பதனால பம்பாயில் அந்த சுதந்திரம் கிடைக்குது.
ம்
அதனால் அந்த அம்மா பம்பாய் போயிடுச்சு.
Fine sir. இது இது வந்து தொடர்ந்து வரையும் ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா jothika அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும், sivakumar அவங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரியும். ஏன் ஈவன் சூர்யா வந்து இன்னும் ஃபீல்டில் தான் இருக்காரு. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்க்க போ பார்க்கப்பட போகுது அப்படின்றத நம்ம இனிமேல் பொறுத்து இருந்து தான் சார் பார்க்கணும்.